Hi, welcome to my channel. மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செய்கிற சோப்பை எப்படி ஈஸியாக பேக் பண்ணி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி ஈஸியாக பேக் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு நம்ம கிளிங் ரோல் வாங்கி அதில் நம்ம சோப்பு சைஸை விட ஒரு ரெண்டு இன்ச் பெருசாக கட் பண்ணி எடுத்து நம்ம கவர் பண்ணோன்னா அது ஈஸியாக நம்ம சோப்பு செட் ஆகிடும். நான் பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. அதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் சோப்பு வந்து ஈஸியாக கவர் ஆகிடும். இதுக்கு பட்டர் ஷீட்டும் வாங்கலாம், இந்த மாதிரி கிளிங் ரோலும் வாங்கலாம். இந்த மாதிரி நம்ம டேப் போட்டு ஒட்டிக்கலாம் பட்டர் ஷீட்டை. இந்த ரோலை வந்து ஒட்ட தேவையில்லை, அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் உங்கள் லேபிள் ஒன்று ரெடி பண்ணி அதை நம்ம ஒட்டின பக்கத்தில் ஒட்டிட்டோம்னா நீட்டாக அழகாக இருக்கும். இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் சோப் பாக்ஸு அந்த மாதிரியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப காசு செலவாகும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களது டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப காசு எடுத்ததுமே போட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப செலவாகும். இது செலவும் கம்மி, நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லேபிளும் அதே மாதிரியே ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கோங்க. உங்கள் என்ன சோப்பு என்ன ரேட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மட்டும் சிம்பிளாக ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் வெளியில் கொடுக்குறீங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் லேபிள் ரெடி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்ல. நீங்கள் கிளிங் ரோல் மட்டும் போட்டு நீங்கள் கவர் பண்ணி வச்சுக்கலாம். பாக்ஸ் ஐட்டம்லாம் நீங்கள் போட தேவையில்ல. இது ஒரு சிம்பிள் ட்ரிக், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் எல்லோரும் கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்யக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்பை யூஸ் பண்ணுங்கள். அது உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.